புனித ஆன்ஸ்கர் பிரான்ஸ் நாட்டில் பிக்கார்டி என்னும் இடத்தில் பிறந்தவர் ஆன்ஸ்கர் சிறு வயதிலேயே தமது தாயை இழந்து தவித்தார் அரவணைக்கு ஆள் இல்லாத நிலையில் கோர்பில் இருந்த புனித ஆசிர்வாதப்பர் துறோமடத்தில் கல்வி கற்றார் ஒரு நாள் படித்துக் கொண்டிருந்த போது இவர் ஒரு காட்சியை கண்டார் அந்த காட்சியில் இறந்து போன தமது தாய் தூய அன்னே மரியாவின் தோழமையில் விண்ணகத்தில் இருப்பதை கண்டார் இதை பார்த்த பிறகு ஆன்மீக காரியங்களிலும் பிற செயல்பாடுகளிலும் முழு அர்ப்பணத்துடன் செயல்பட ஆரம்பித்தார் வாழ்க்கை என்று புத்தகம் எழுதிய ரிம்பர்ட் இந்த காட்சியை தம் புத்தகத்தில் பதிவு செய்துள்ளார் அது மட்டுமில்லாமல் இந்த அற்புத காட்சி ஆன்ஸ்கரின் புனித வாழ்வுக்கு அடித்தளமாக அமைந்திருந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார் இந்த ரிம்பர்ட் ஆன்ஸ்கரின் மாணவராகவும் அவருக்கு பிறகு அவரின் பணியை முன்னெடுப்பாளராகவும் விளங்கியவர் ஆவார் சாக்சனி பகுதியை கிறிஸ்தவமயமாக்கும் என்ற அமைப்பை சார்லமாக் என்பவர் தொடங்கினார் இவருக்குப் பிறகு இவரது மகன் லூயிஸ் பயஸ் இந்த அமைப்பிற்கு தலைவராக இருந்தார் இந்த அமைப்பை சேர்ந்து தம்மை ஆன்ஸ்கர் வளப்படுத்தினார் சாக்சனி மறைபரப்பு தளமாக இனம் காணப்படும் முன்பாக சில துறவிகளுடன் டென்மார்க்கு ஆன்ஸ்கர் சென்றார் இரண்டு ஆண்டுகள் இளைஞர்களுடன் பணியாற்றினார் அங்கிருந்து திரும்பியவுடன் துறவுமடம் அமைப்பதற்காக எண்ணூற்றி இருபத்தி ரெண்டில் வெஸ்ட் பாலியாவிற்கு அனுப்பினார்கள் அங்கே ஆசிரியராகவும் மறை உரை ஆளராகவும் சிறப்புற்றார் பிறகு எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுவிடனுக்கு வந்து பணியாற்றுமாறு அரசர் பிஜோன் அழைத்ததின் பேரில் சென்றார் மறைப்பணி ஆற்ற திருத்தந்தையின் தூதுவராக சென்றார் அங்கே முதல் ஆலயம் எழுப்பினார் ஆறு மாதங்கள் மரையுரையாற்றி பலரை மனம் மாற்றினார் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றில் ஹம்பர்க் நகரின் ஆயிராக உயர்த்தப்பட்ட ஆன்ஸ்கா அங்கே பள்ளிகள் மருத்துவமனைகள் மற்றும் துறவு மடம் ஒன்றையும் ஆரம்பித்தார் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருந்த காலத்தில் ஒரு நாள் ஹம்பர்க் நகருக்குள் டோனஸ் என்பவன் அனைத்து ஆலயங்களையும் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு புத்தகங்கள் மற்றும் பொக்கிசங்களை தீக்கரை காக்கினான் சோர்வற்ற ஆன்ஸ்கர் இறைவரின் துணையுடன் மீண்டும் பணியை தொடர்ந்தார் பேராயரானார் அரசுடன் இணக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு கிறிஸ்தவ மதம் சையிப்பு தன்மையுடைய மதம் என்னும் கருத்தை நிறுவினார் முதலாம் நிலைக்கு உயர்ந்தார் இறை இறை ஆற்றலுடன் செய்த புனிதரின் பாதியில் நாமும் செல்வோம் அதன் வழியாக இறைவனின் ஆசையை பெறுவோம் புனித ஆன்ஸ்கர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்